குருவே சரணம். நம்மளுடைய தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனல் நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று ஒரு நல்ல பதிவு போட சொல்லி கேட்டிருக்காங்க. ஐயா, கடவுள் எங்க வீட்டில் இருப்பதையும் எங்களோடு வசிப்பதையும் நாங்கள் எப்படி உணர முடியும்? அதுக்கு ஒரு நல்ல பதிவு போடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. வீடை சுத்தம் பண்ணிருங்க. கன்னி மாட்டு சாணி அல்லது பசுமாட்டு சாணி எடுத்து பூஜை அறையில மட்டும் கொஞ்சம் வலிச்சு விட்டுருங்க. வலிச்சுட்டு மூங்கில் கூடை அல்லது பிளாஸ்டிக் கூடை அல்லது அன்ன கூடை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கூடை ரெடி பண்ணிடுங்க. ரெடி பண்ணி வச்சுக்குங்க. உங்கள் வீட்டில் உள்ள பச்சரிசி அல்லது கடையில் வாங்கின பச்சரிசி ஒரு படி கோபுரம் போல் அளந்து சரியா எடுத்துக்குங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஈசானத்தில் ஒரு விளக்கு, அணையா விளக்கு, மூணு நாளைக்கு. ஏன்னா இந்த பரிகாரம் மூணு நாளில் உங்களுக்கு தெரியும் சரியா? மூணு நாளைக்கு அணையாமல் எரிய பார்த்துக்கணும். அந்த விளக்கு எது மேலே வைக்கணும் அப்படின்னா, பச்சரிசி கொட்டி அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் பச்சரிசி கொட்டி அதுக்கு மேலே இந்த விளக்கு எரியணும். அந்த கூடை வாங்கினீங்க இல்லையா, அந்த பசுமாட்டு சாணி வலித்து அந்த பூஜை அறைக்குள்ளே நல்ல ஒரு படி அரிசி கோபுரம் போல் அளந்து அந்த நடு பூஜை அறையில் வைங்க. நல்லா ஹைட்டாக இருக்கணும், கோபுரம் போல் ஹைட்டாக அரிசி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கூடையை கமுத்திருங்க. மூணு நாளைக்கும் தொடர்ந்து அந்த கூடையை திரும்பி திறந்தெல்லாம் பார்க்கக்கூடாது. மூணு நாளும் அந்த இடத்துல தேங்காய் பழம் உடைச்சி பூஜை பண்ணி மட்டும் வாங்க. மூணாவது நாள் விடிய காலை நாலு மணிலேருந்து ஆறே காலுக்குள்ளே பூஜைலாம் பண்ணி ஃபுல்லாக தூப தீபம்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளே போட்டு அதுக்கப்புறம் அதை திறந்து பாருங்க. அந்த பச்சரிசிலாம் அப்படி நேர் நேராக ஆயிருக்கும். உங்கள் வீட்டில் இவ்வளோ எக்ஸ்ட்ரா அரிசி கொஞ்சம் இருக்கும், சைடில் இறங்கி இருக்கும். நீங்கள் அளந்த அரிசியை விட குறைஞ்சபட்சம் நூறு நூற்றம்பது கிராம் அதிகமான அரிசி அந்த இடத்துல இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது அந்த அதிசயம் உங்களுக்கு தெரியும். உங்களோடு கடவுள் வசிக்கிறாரா, உங்களோடு தான் இருக்கிறாரா, உங்கள் இல்லத்தில் தான் இருக்கிறாரா அப்படி என்பது உடனுக்கு உடனே உங்களால் உணர முடியும். இந்த பதிவு அனைவருக்கும் அனுப்பிவிட்டு பயனடைங்க. தவசித்தர் ரகசியத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாவித நன்மையும் உங்களுக்கே சேரும். குருவே சரணம்.